ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பது இயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம sanga maruthuvam சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது kottamchukathi Thailam. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கொட்டம் அப்படின்னா என்னன்னா கோஷ்டம். ஸோ அதனால் இந்த கொட்டம் சுக்காதி தைலத்தில் கோஷ்டம் தான் நிறையா சேருது. அது கூட சிற்றரத்தை, தேவதாரு, புளி, பூண்டு, வசம்பு, கடுகு, சுக்கு, நல்லெண்ணெய் இதை வச்சு ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த kottamchukathi Thailam. இது வந்து மோஸ்ட்டாக எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மசில்ஸ் ஸ்ப்ரெயின், ஜாயிண்ட் பெயின், அதாவது வந்து தசை பிடிப்பு ஏதாவது இருக்கும், தசை வந்து நகண்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தசைகள் ரொம்ப பிடிச்சிருக்கு, இழுக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாயிண்ட் பெயின் அப்படின்னா வந்து நம்ம முட்டுக்கு முட்டு வலி இருக்கிறது. இதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, லைட்டாக ஹீட் பண்ணி அப்ளை பண்ணால் ரொம்ப நல்லா ரிசல்ட் இருக்கும். மோஸ்ட்டாக இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, sports injury, அதாவது விளையாடும் போது டக்குன்னு வந்து தசை பரண்டுடும், தஸ் டக்குன்னு இடுப்பு பிடிச்சிக்கும், அந்த மாதிரி நிறைய ஸ்ப்ரெயின்ஸ்லாம் வந்து அப்போ தான் வரும். ஸோ அதனால் வந்து ஸ்போர்ட்ஸ் டைமில் அவங்க விளையாட்டில் ஏதாவது இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா உடனே இதை அப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு நல்லா ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி டெண்டான் ஜாயின்ஸ், அதாவது சில பேருக்கு வந்து அந்த டெண்டான் மாதிரி வந்து அது இழுத்துக்குச்சு, நரம்பு மட்டும் இழுத்த மாதிரி சொல்லுவாங்க சில பேர். அப்புறம் அந்த எல்போ ஜாயிண்ட், அதாவது கை எலும்பு இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து வலி இருக்கு, எல்போ வந்து கொஞ்சம் அந்த நரம்பு பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கு அப்படின்வாங்க. ஸோ அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். இன்னொன்று, அவங்க ரொம்ப நேரம் படுத்துன்னு இருந்தாங்க, இப்போ தூக்கத்திலே ஒரு பக்கமாக கழுத்து படுத்துட்டே இருந்தாங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு அந்த கழுத்து வலி இருக்கும், ஒரு பக்கம் மட்டும் கழுத்து வலி இருக்கும். ஸோ அதுக்கு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு பக்கம் கழுத்து வலி இருக்கிறது மட்டும் இல்லாமல் என்னென்னா செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், அந்த பின்புறம் வந்து கழுத்து வலி இருக்கும் சில பேருக்கு, அந்த முதுகும் சேர்ந்து வலி இருக்கும், கழுத்து வலியும் சில பேருக்கு இருக்கும், அப்படியே தலையிலேருந்து இழுக்கிற மாதிரி வலி இருக்கும், செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கும் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அப்புறம் ஸ்டிஃப்னஸ், சயாட்டிக்கா, ஸ்டிஃப்னஸ்னால் அப்படியே வந்து புடிப்பு மாதிரி இருக்கும், அந்த இடத்துலையும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் சயாட்டிக்கா அப்படின்றது என்னன்னா முதுகு எலும்பு வலி இருக்கிறது, முதுகுல அடி முதுகுல வந்து நம்மளுக்கு வலி இருக்கும். ஸோ அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்மளுக்கு எந்தெந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துலலாம் இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்னென்னா நம்ம இதை வந்து ஹீட் பண்ணி அப்ளை பண்ணும்போது ரொம்ப நல்லா ரிசல்ட் இருக்கும். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம sanga maruthuvam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.